வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாதுகாப்பு இல்லாமல் சேதமடைந்த மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை கட்டிடம் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு. ரவுடிகளின் அட்டகாசத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்த திமுக முன்னாள் எம்எல்ஏ. மின்சார பேருந்துகளில் உள்ள ஆங்கில பெயர்களை நீக்க வேண்டும். முற்றுகை போராட்டம் நடத்திய தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினர் கைது. புதுச்சேரியில் இடிந்து விழும் நிலையில் இருந்த மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் சுற்றுச்சுவர் இடிந்து வாய்க்காலில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை சாரத்தில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இங்கு சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் உதவித்தொகை, பெண்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் விதவையின் மகளுக்கு திருமண உதவி, விதவையின் மறுமணம் ஊக்கத்தொகை உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டத்தில் பயன்பெறும் வகையில் பொதுமக்கள் விண்ணப்பங்கள் பெறவும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வழங்கவும் தினமும் ஆயிரக்கணக்கான முதியவர்கள், பெண்கள் வந்து செல்கின்றனர். இந்த அலுவலக கட்டிடம் மிகவும் பலவீனமாக உள்ளது. கட்டிட கான்கிரீட் விரிசல் விழுந்து இரும்பு கம்பிகள் வெளியே தெரிகிறது. ஆங்காங்கே சிமெண்ட் காரைகள் உடைந்து விழுகிறது. இதனால் அங்கு பணிபுரியும் அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் அலுவலகத்தில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வந்து செல்வதாக கூறுகின்றனர். மேலும் அந்த கட்டிடத்தின் பின்புறம் மதில் சுவர் உடைந்து கழிவுநீர் வாய்க்காலில் கிடக்கிறது. இந்த அரசு அலுவலகம் பாழடைந்த கட்டிடம் போல் காட்சியளிக்கிறது. எனவே அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடக்கும் முன்பாக உடனடியாக மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தை போல புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் மற்றும் போதைப் பொருள் புழக்கத்தை தடுத்து ரவுடிகளின் அட்டகாசத்தை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்தியால்பேட்டை திமுக சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சமீப காலமாக ரவுடிகள் கடைகளில் மாமூல் கேட்டு மிரட்டுவதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் மற்றும் தமிழகத்தை போல புதுச்சேரியிலும் கந்து வட்டி தடை சட்டத்தை கொண்டு வந்து கந்து வட்டியால் வியாபாரிகள் பாதிக்கப்படுவதை தடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட துணைநிலை ஆளுநர் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை சம்பந்தமாக கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக நிர்வாகிகளுடன் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் குறிப்பிட்டது வந்து 3 பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். முதல் கோரிக்கை வந்து இப்ப சமீப காலமாக ரவுடிகளுடைய தொல்லைகள் வந்து அதிகமாகிடுச்சு முத்தியால்பேட்டை தொகுதியில். கடந்த வாரம் வந்து ஒரு பேக்கரியில் வந்து ரவுடி உள்ள புகுந்து கத்தி காட்டி மாமூல் கேட்டு அந்த கடையை அடிச்சு உடைச்சிருக்காரு. அதை தொடர்ந்து கடந்த ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து செருப்பு கடையில் நடந்திருக்கு. இந்த 2 சம்பவத்தை சுட்டி காட்டி ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கோம். போலீஸ் ரோந்து வந்து அதிகப்படுத்த சொல்லி தொகுதி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். வியாபாரிகள் அச்சமின்றி இன்னைக்கு அச்சத்தோட வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அச்சம் இல்லாம வாழறதுக்கு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநரை கோரிக்கை வச்சிருக்கோம். முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து கந்துவட்டி பிரச்சனை. வியாபாரிகள் வந்து இன்னைக்கு வந்து கந்துவட்டியில் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் வட்டி, 10,000 ரூபாய்க்கு 300 ரூபாய் வட்டின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய மாஃபியா மாதிரி ஒரு பெரிய கேங் சுத்தி வந்துட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாருக்கும் ஒன்றும் வரல. அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கந்து வட்டியால வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அதுக்கு வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கோம். முக்கியமா அந்த கந்துவட்டி பிரச்சனை வந்து தமிழகத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில், நம்ம தளபதி அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில கடந்த ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி
புதுச்சேரி பூரணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள சேன்வி அறக்கட்டளை செயின்ட் போர்ட் இன்டர்நேஷனல் பள்ளி மற்றும் யங் இந்தியன்ஸ் இணைந்து பீஷ்மா ஹண்ட் என்ற கிராமப்புற மாணவர்களின் திறமையை கண்டறியும் போட்டியை நடத்தினர். பீஷ்மா ஹண்ட் என்ற பெயரில் கடந்த இரண்டாவது வருடமாக இந்த போட்டி 3 வாரமாக நடைபெற்று அதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதற்கு சபாநாயகர் செல்வம், க்ளூனி பள்ளி முதல்வர் ஜே.சி. ஜான் மற்றும் பிரேம்ஜி பவுண்டேஷன் சாலை செல்வம் அசீம், காவல்துறை கண்காணிப்பாளர் மாறன், யங் இந்தியன்ஸ் ரகுநந்தன், சேன்வி பள்ளி அறக்கட்டளை வெங்கடேசன் மற்றும் பத்மஸ்ரீ முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். இதில் 155 பரிசுகள் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதன் அடுத்த கட்டமாக காமன்வெல்த் குயின்ஸ் எஸ்ஏ காம்படிஷனில் இந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளி பரிசுகளை பெற்றனர். தமிழ்நாட்டை போல மக்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சியை புதுச்சேரியில் கொண்டு வர வேண்டும் என புதுச்சேரி மாநில திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநில திமுக செயற்குழு கூட்டம் நெல்லித்தோப்பு லெனின் வீதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழ்நாட்டை போல மக்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், வாக்காளர் திருத்த பணியை திமுகவினர் எச்சரிக்கையாக இந்த பணியில் முன்னின்று ஈடுபட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு மீனவர் காங்கிரஸ் சார்பில் வைத்தியலிங்கம் எம்பி தலைமையில் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
உலக மீனவர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பிரதேச மீனவர் காங்கிரஸ் சார்பில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஷாஜஹான், எதிர்க்கட்சித் தலைவர் வைத்தியலிங்கம் ஆகியோர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி மீனவர் காங்கிரஸ் தலைவர் வேலு தலைமையில் புதுச்சேரி பொறுப்பாளர் ரவி, தேசிய மீனவர் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் காங்கேயன், புகழேந்தி, மாநில பொறுப்பாளர்கள் ஆறுமுகம், தோத்திராஜ், மணிபால், செல்வநாதன், புண்ணியகோடி, நாகராசு, வீரமணி, ஞானமணி, கோவிந்து, செல்லப்பன், பெருமாள், பகவான் மற்றும் பலரும் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் ஆங்கிலத்தில் உள்ள பெயர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் பிஆர்டிசி மூலம் மின் பேருந்துகள் நகர பகுதியில் ஒரு மாத காலமாக இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்தின் பெயர்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே இருப்பதாகவும் தமிழில் இல்லாததை கண்டித்தும் தமிழ் உரிமை இயக்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்காவின் எதிரே மின் பேருந்து பணிமனை முன்பு போராட்டம் இன்று நடத்துவதாக அறிவித்திருந்தனர். போலீசார் அந்த பணிமனை முன்பு பேரிகார்டு தடுப்புகளை அமைத்தனர். ஒதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், பெரியகடை இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் மற்றும் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். தமிழ் உரிமை இயக்கத்தினர் அறிவித்தபடி திரண்டனர். தமிழ் உரிமை இயக்கத்தினர் பாவாணன், மங்கையர் செல்வம் மற்றும் பலர் அந்த வழியாக வந்த மின் பேருந்தை மறித்து மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். தொடர்ந்து பணிமனையை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். போராட்டம் நடத்தியவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் உடன்பாடு ஏற்படாததால் அவர்களை கைது செய்தனர். போராட்டம் தொடர்பாக பாவாணன் கூறுகையில், புதுச்சேரியில் மின் பேருந்துகளில் ஆங்கிலத்தில் மட்டுமே பெயர் உள்ளதாகவும் தமிழில் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி ஒரு மாதம் முன்பு துறை செயலர், போக்குவரத்து ஆணையரிடம் மனு தந்ததாகவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் இதனால் இன்று போராட்டம் நடத்தினோம் என்றும் குறிப்பிட்டார். இன்றுக்குள் மின் பேருந்துகளில் தமிழ் பெயர் இல்லாவிட்டால் நாளை காலை மின் பேருந்துகள் மட்டுமின்றி பிஆர்டிசி அனைத்து பேருந்துகளையும் இயக்கவிட மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற வகையில் வீடுகளில் பொருத்தப்படும் ஸ்மார்ட் மின் மீட்டர் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக வளர்ச்சி மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் பணிகள் குறித்து புதுச்சேரி மாநில நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில பிற அணி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த கூட்டத்திற்கு மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது என்றும், அதிமுக சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள பிஎல்ஏக்கள் பொதுமக்களுக்கு படிவங்களை பூர்த்தி செய்து கொடுத்து ஒத்துழைப்பு தர வேண்டும். புதுச்சேரியில் நாளை நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி முகாமில் பொதுமக்களுக்கு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். திமுகவினர் ஒரு பக்கம் எதிர்த்தாலும் மறுபக்கம் மக்கள் பணி செய்து வருவதாகவும், அதே போன்று அதிமுகவும் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அரசியல் சாசனத்தை அவமதிக்கும் திமுக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றம் சரியான பதிலடியை வழங்கி மாநில அரசால் கொண்டு வரப்படும் மசோதாக்களுக்கு கால நேரத்தை கூற முடியாது என தீர்ப்பு உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளதாகவும் இது வரவேற்கத்தக்க ஒன்றாகும் என்றார். மத்தியிலும் மாநிலத்திலும் இணக்கமான ஆட்சி இருந்தால் அந்த மாநிலம் நல்ல வளர்ச்சி அடையும் என்பதற்கு பீகார் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகும் என்றும், அந்த விதத்தில் மத்திய பிஜேபி துணையோடு கூட்டணி இருந்த பீகாரில் மீண்டும் பிஜேபி கூட்டணி அரசு அமைந்துள்ளதாகவும், புதுச்சேரி மாநிலத்திலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் ஆட்சியில் அமையும் என்றும், திமுக காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள வீடுகளில் ஸ்மார்ட் மின் மீட்டர் பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது என்றும், முதலமைச்சர் ரங்கசாமி இதில் தலையிட்டு ஏழை எளிய மக்கள் பாதிக்காத வண்ணம் மீட்டர் பொருத்தும் பணியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரி மாநில கழகத்தினர் அனைவரும் தற்பொழுது புதுச்சேரியில் நடைபெற்று வரக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தல் பணியில் கழகத்தின் சார்பில் ஏற்கனவே நியமனம் செய்யப்பட்டுள்ள பிஎல்ஏ 1 மற்றும் பிஎல்ஏ 2 ஆகிய முகவர்கள் விண்ணப்ப படிவங்களை பொதுமக்களுக்கு முறையாக பூர்த்தி செய்வதில் துணை நிற்க வேண்டும் என அறிவுறுத்தலுடைய அடிப்படையில்.
சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் புதுச்சேரியில் உள்ள பான்ஃபேப் கைத்தறி நிறுவனம் மற்றும் குமரகுரு பள்ளம் அடுக்குமாடி குடியிருப்புகளை ஆய்வு செய்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். புதுச்சேரி அரசின் கைத்தறி நிறுவனமான பான்ஃபேப் போதிய வருமானம் இல்லாமல் மூடப்படும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அங்கு பணிபுரியும் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ள நிலையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பான்ஃபேப் நிறுவனத்திற்கு நேரடியாக சென்று அங்கு பணிபுரியும் ஊழியர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து பான்ஃபேப் கைத்தறி நெசவாலையை பார்வையிட்ட அவர் ஊழியர்களுக்கு 5 கிலோ அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் குமரகுரு பள்ளம் பகுதிக்கு சென்ற அவர் அங்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் கட்டப்பட்டுள்ள பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பை பார்வையிட்டார். அப்போது அடுக்குமாடி குடியிருப்பு விலங்குகளின் கழிவுகள் மற்றும் சமூக விரோதமான செயல்களால் அசுத்தமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர், அடுக்குமாடி குடியிருப்பை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அரசை வலியுறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள JCM மக்கள் மன்ற நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், டிசம்பர் மாதத்தில் கட்சி அறிவிக்கப்படும் என்றும் தொடர்ந்து பாத யாத்திரை உள்ளிட்ட விஷயங்களை திட்டமிட்டுள்ளதாகவும் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டி அடுத்தடுத்து பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஹவுசிங் போர்டு ப்ராப்பர்ட்டிக்கு சொந்தமான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே மக்களுக்கு வந்து அவங்க என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து வீடு கட்டி 216 பேர்த்துக்கு வந்து இந்த வீட்டை வந்து நம்ம கொடுப்போம்னு சொல்லி அவங்க வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீடு கட்டி ஆல்மோஸ்ட் 9 மாதம் மேலே வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த மாதிரி வீடு கட்டி யாருக்குமே அந்த உரிமையாளருக்கு வந்து இன்னும் போய் சேரல. இதனால என்ன பிரச்சனைனா, ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடு, இவ்வளோ செலவு பண்ணி கட்டின வீடு இன்னைக்கு கட்டி வந்து அனாவசியமாக வேஸ்ட் பண்ணுறாங்க. இதே வந்து ஆல்மோஸ்ட் 50 கோடிக்கு மேலே செலவாயிருக்கிற ஒரு இடம். இப்படி 50 கோடிக்கு மேலே வந்து செலவு ஆயிருக்குன்னா இது யாரோட மனம்? மக்கள் வரி பணத்தை இவ்வளோ அரசாங்கம் வந்து இவ்வளோ அலட்சியமாக இவ்வளோ வீண் பண்ணி மக்களுக்கு வந்து பாவம் அவங்க வந்து இன்னைக்கு இந்த வீடு இல்லாமல் வெளியில் போய் அவங்க வாடகைகளுக்கு தங்கிட்டு இருக்காங்க. அந்த வாடகையில் தங்கணுங்கிற அவங்களுக்கு சொந்த அவங்க வீடை, சொந்த வீடு, அவங்க உரிமையான வீட்டை விட்டுட்டு வாடகைக்கு அவங்க வெளில வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு டெய்லி தினசரி கூலியில் வேலை செய்கிற மக்கள் தான் இங்கே பயன்படுறாங்க. அவங்களாம் வந்து டெய்லி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வாடகைக்கே தேவையில்லாத அனாவசியமான செலவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த இதை வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது பில்டிங்லாம் கட்டி வச்சு சும்மா வீண் போனால் பாருங்க, உள்ளெல்லாம் போனால் ரொம்ப டேமேஜ் ஆகி பார்த்தா அனிமல்ஸ் போய் அங்கே ஃபுல்லாக வந்து அதை அனிமல்ஸ்லாம் ஃபுல்லாக டாய்லெட் லிட்ரு பண்ணி ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி பில்டிங் வந்து என்றைக்குமே யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா பில்டிங் வந்து இது வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிடும். இதனால வந்து நிறைய கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் திரும்பி அது வீண் செலவு அதிகமாக செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து மக்களோட வரி பணத்தை இப்படி வீண் பண்ணக்கூடாது.
மணவெளி தொகுதியில் சமூக சேவகர் ராமு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தானாம்பாளையம், சடையப்பர் கோவில் தெரு, முத்து முதலியார் நகர், புதுநகர் ஆகிய பகுதிகளில் சமூக சேவகர் ராமு பொதுமக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டு ஹாட் பாக்ஸ், சர்க்கரை ஆகியவற்றை வழங்கினார். முன்னதாக நல்லவாடு சாலையில் உள்ள தானாம்பாளையம் புற்றுமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து நிகழ்ச்சியை தொடங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தயாளன், ஷாஜஹான், நாகராஜ், ஆனந்த், கார்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.